Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தமிழ் திரை உலகத்தில் தேசியம் தெய்வீகம் என்ற தலைப்பிலே kannadasan அவர்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். kannadasan அவர்கள் அவருடைய சிந்தனை ஒரு திறந்த சிந்தனை. அவருடைய வாழ்க்கை கூட ஒரு திறந்த புத்தகமாக இருந்தது. அதனால்தான் அது பலருக்கு ஒரு படிப்பினையாக அமைந்தது. இந்த கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள் இல்லைன்னு சொல்கிறது தான் பகுத்தறிவா, கடவுளை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வெறும் பொய்யா புரட்டா, இப்படிங்கிற எண்ணங்கள்லாம் சமயங்களில் மட்டும் இல்லை, நம்முடைய அரசியல் துறையில் கூட ஊடுருவி சிலர் வந்து கடவுளே கிடையாது, குறிப்பாக புராணங்கள் எல்லாம் பொய் என்றெல்லாம் கூறிக்கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், கடவுள் இருக்கார் இல்லை, இல்லைன்னா வேற ஒரு நம்பிக்கை இருக்கும், இதுதான் கடவுள், அம்மா அப்பா தான் கடவுள், நான் வேறு கடவுளை கும்பிடுறதில்லை சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அத்தகையவர்களுக்கு, உலகத்தோருக்கு மிகச்சிறந்த ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடிய பாடல்கள், அதுவும் இந்த கடவுள் தத்துவத்தை பற்றி. கடவுள்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? கடவுள்னா ஒரு எங்கேயோ ஒரு எம்டி, அவர் ஏதோ ஒரு வேறு உலகத்தில் இருக்கார் அப்படிலாம் ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு சமயத்தில் ஒரு கற்பனை இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது கேட்பாங்க, கடவுள் எங்கே சார் இருக்கார், இப்போது எங்கே இருக்கார், இருந்தால் கண்ணுக்கு தெரியலாம் இல்லை என்று கேட்பார்கள். அந்த கேள்வியை kannadasan அவர்கள் முன்வைக்கிறார். தெய்வம் இருப்பது எங்கே? அதானே எல்லார் மனசுலையும் இருக்கிற கேள்வி, தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தேவாரத்தில் வருது, விறகினில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான், உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. அப்புறம் கடவுளுங்கிற விஷயம் சும்மா எல்லா இடத்துலையும் சந்தை சரக்காக இல்லை. அது எப்படி இருக்குது? அது விறகுல தீ மாதிரி, பாலில் நெய் மாதிரி, வெண்ணெய் மாதிரி அது உள்ளே பொதிந்திருக்கிறது. அதை முயற்சி செய்து அறிய முயல்வோர்கள் அதை அறிவார்கள். அப்பொழுது அது வந்து முன் நிற்கும். இதுதான் இந்திய ஆன்மீகத்தினுடைய அடிப்படை தத்துவம். இதை kannadasan சொல்கிறார். எங்கே கடவுள்னு சொன்னால் தெய்வம், தெய்வம்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு பொருள். தெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் கடவுள் தான். சம்ஸ்கிருதத்தில் தெய்வம் அப்படிங்கிறதுக்கு விதிங்கிறதுலாம் கூட இருக்குது, அர்த்தங்கள்லாம் இருக்குது. தேவன் அப்படிங்கிறது தெய்வம் அப்படின்னு வந்து, தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே.
தெய்வம் எங்கே இருப்பான்னு நீ கேட்ட, நீ கேட்குற கேள்வியில் இங்கேயே இருக்கிறான், வேற எங்கேயோ இல்லை. தெய்வ தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது, வேற எங்கே அப்படின்னு அவர் கேட்குறார். ஏன் கேட்குறார்? நீ எங்கேன்னு கேட்ட, இங்கேயே இருக்காருப்பா. கம்பராமாயணத்தில் ஒரு நரசிம்மாவதாரத்தை காட்டுவார் கம்பர். அப்போது இந்த ஹிரண்யகசிபு சொல்லுவான் பிரகலாதன்ட்ட, நீ சொல்கிற கடவுள் இந்த இந்த தூணில் இல்லைன்னா உன்னை கொன்று விடுவேன், கொன்று தின்று விடுவேன் என்று சொல்லுவான். அப்போது அவர் சொல்லுவார், இந்த இதில் மட்டும் இல்லை, தூணில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்திலேயும் இறைவன் இருக்கிறான், அவன் இல்லை என்று சொன்னால் நானே இறந்து போகிறேன் என்று சொல்லுவான். அந்த அளவுக்கு கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார். வேற எங்கேன்னு நான் கேட்டது இங்கேயே இருக்கார், நீ இங்கே கூட பார்க்கலன்னா வேற எங்கே தேடினா எங்கே கிடைப்ப? அதுதான் பொருள். வேற எங்கேன்னா வேற எங்கே இடத்துல இல்லைன்னு அது பொருள் அல்ல. நுட்பம் பாருங்கள், சாதாரண விஷயம். தெய்வம் இருப்பது எங் இங்கே வேறெங்கேன்னு கேட்டால் வேற எங்கேயும் இருக்க மாட்டார்னு இல்லை, நீ இங்கேயே பார்க்கலன்னா நீ வேற எங்கே காண போகிற, காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். எங்கே இருப்பார் கடவுள்? தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே. மனசு தெளிவாக இருக்கணும். தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சு, நெஞ்சு நெஞ்சில் வந்து பலவிதமான பொய்யான விஷயங்கள், வேதங்கள், விரோதங்கள்லாம் இருந்தால் கடவுள் தெரிய மாட்டார். தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்தது உண்டோ. கொஞ்சம் இருந்தால் போகாது, அந்த மனசில் அப்படியே நிறைஞ்சு இருக்கணும். அப்போதான் கடவுள் எங்கே இருப்பார்னு தெரிவார். இதைத்தான் பகவத்கீதையில் தெய்வீ சம்பத் என்று சொல்லுவார். தெய்வம்னு சொல்கிறோம். தெய்வத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு தெய்வீ சம்பத் அப்படின்னா அமைதி, சாந்தியான சாந்தமான ஒரு சுபாவம், பிறருடைய பொருளை நயவாத ஒரு சுபாவம், பிறர் மீது அன்பு, இப்படிப்பட்ட உணர்வுகள் எல்லாம் மனதில் நிறைந்திருக்கிற பொழுது தெளிந்த நினைவு வரும். அதில் திறந்த நெஞ்சு வரும். நமக்கு உள்ளது நமக்கு கிடைக்கும், பிறருக்கு உள்ளது அவர்களுக்கு வரும். அதை நாம் தடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் முயற்சி பண்ணி ஐயோ அவனுக்கு வந்துடும் போல் இருக்கே, இதை எப்படி நாம் தடுக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் நினச்சானா அவன் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களை இழந்து தவறான பாதையில் போய் கொண்டிருக்கான். அங்கே தெய்வமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவான். அவர் சொல்லும்பொழுது அவர் சொல்கிறார், ஒரு அழங்க போடுறார். இது அந்த ஒரு சரஸ்வதி ச சரஸ்வதி சபதம்ங்கிற படத்தில் வரும்பொழுது அது ஒரு ஆணவமான ஒரு ராணி அப்படிங்கிறதுனால அவர் என்ன சொல்லுவார் அந்த இடத்துலன்னா, ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை, அப்படின்வார். அப்போ என்னன்னா, பகவானுக்கு நாம் ஆடைகள் புதுசாக செலுத்துகிறோம், அணிகலன்லாம் போடுறோம், அதையெல்லாம் வேண்டான்னு இல்லை, அதெல்லாம் ஆண்டவன் விரும்பலைங்கிறது. ஆண்டவன் எதையும் விரும்பலை. ஆண்டவன் என்ன விரும்புகிறான்னா, நாம் உண்மை ஆண்டவனுடைய சொரூபத்தை தெரிந்து கொண்டு நமக்கும் பிறருக்கும் உலகத்திற்கும் நாம் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும்ங்கிறதான் அவனுடைய விருப்பம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சொரூப சச்சிதானந்த ஸ்வரூபமாக இருக்கிறான், நிறைவான ஸ்வரூபம். வேண்டியவர்கள் வேண்டாதோர் யாரும் அவனுக்கு கிடையாது. ஆனால் யாரெல்லாம் நல்ல முறையில் வாழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அருள் செய்து கொண்டே இருக்கிறான். யாரெல்லாம் தவறான வழியில் செல்கிறார்களோ அவர்கள் திருந்துகிற முறையிலே அவன் இருக்கிறான். அப்படி இருக்கிறதுனால ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள், ஆடம்பரம் தேவையில்லை. ஆனால் பகவானுக்கு ஆடை, அங்கெல்லாம் சில கோயிலில் சிவாச்சாரியர்களும் சில இடத்துல பட்டர்களும் எல்லாம் அவங்க அலங்காரம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுறாங்க பாருங்கள். அது ஒரு மிக மிக ஒரு அற்புதமான இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அலங்காரம், அங்கே இருக்கக்கூடிய அபிஷேகம், அதெல்லாம் அற்புதமாக இருக்கும். அதை ஆசையோடு அவர்கள் செய்வார்கள், பக்தர்களும் ஆசையோடு அதை பார்ப்பார்கள். அதையெல்லாம் அவர் ஆடம்பரம்னு சொல்லலை. அங்கே போய் நாம் வந்து ஆடம்பரமாக போய் நின்று வேறு யாராவது பக்தர்கள்லாம் நம்மளை பார்க்குறாங்களா, நான் தான் பெரியவங்கிறது தெரியுதா உங்களுக்கு, எல்லாரும் எனக்கு மரியாதை கொடுக்கறது தெரியறதா அப்படிங்கிற ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. தெய்வம் எங்கேன்னு கேட்டே இல்லை. தெய்வத்தை வந்து பார்க்கணுன்னா தெய்வத்தை ஒரு உருவத்தோட எதிரில் வந்து நின்னார்னா உன் கண்ணுக்குள்ளே தெய்வம் வந்து விட்டதென்றால் தெய்வம் அந்த அளவுக்கு உட்பட்டதுன்னு பொருள். ஆனால் தெய்வமோ அளவில்லாதது, அதுக்கு வந்து எங்கே அது இல்லாத இடமே கிடையாது. அப்போது அப்படிப்பட்ட ஒரு தத்துவ வீச்சு உடைய அந்த தெய்வம் உன்னுடைய கண்ணுக்கு புலப்பட்டால் கூட நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அளவிலே உனக்கு தெரிகிறது, அவ்வளோதான். ஆகவே அந்த தெய்வத்தை எங்கெங்கெல்லாம் பார்க்கணும்? இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. ஆகவே நாம் எங்கே இசையை நம்மையும் மறந்து ரசிக்கிற பொழுது, அந்த இசை வாணர்களை ரசிக்கிறது மட்டும் இல்லை, அந்த இசை வாணர்களை மதிக்கின்ற பொழுது, அதுபோல் கலையை, நல்ல கலையை பார்க்கும் பொழுது, எந்த யார் படைத்தது இந்த கலை, அவரை பார்த்து நான் சொல்லணும், அவர் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு கலையை பற்றி இவ்வளவுதான் தெரியும், ஆனால் என் மனதை நான் பறிகொடுத்து விட்டேன் என்று அந்த கலை கலைஞரிடம் சொல்ல வேண்டும். இசையில் கலையில் கவியில் மழ கவி கவிதை கவிஞர்கள் எல்லாம் பாரதியார் சொன்னார், இந்த நாடு இது பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் அப்படின்னு சொன்னார். இது பெரிய ஒரு கண்டுபிடிப்பா சார் அப்படின்னா, இந்த எண்ணமே இல்லாத ஒரு காலம்.
இது நம்ம நாடு அப்படின்னு நாம் நினைக்காத காலம், இந்த நாட்டினுடைய மக்கள் நாம் என்று நமக்கு புரியாத புலப்படாத, நாம் ஏதோ மயக்கத்திலே ஒரு அடிமை ஜாதி என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே பாரதி அந்த தவத், அவனுடைய தவம், அவனுடைய உள்ளம், அவனுடைய ஆன்மா ஒரு ஜுவாலையாக எரிகிறது. எப்படி எப்படி எரியும் அந்த ஜுவாலை? எப்படி எரியும்னா, உள்ள கல்மஷம் இல்லை. நமக்காக வெள்ளைக்காரன் ஏதாவது நமக்கு அவர் ராவ் பகதூர் பட்டம் கொடுப்பானா, வெள்ளைக்காரன் நமக்கு பெரிய கவிஞன்னு ஒரு பட்டம் கொடுப்பானா அப்படின்னு அவர் கேட்கலையே, அப்படி அவர் தேடலையே. ஏன் தேடலை? அந்த கவி, அந்த கவி நெருப்பு, கவிதை நெருப்பு அவருக்குள்ளே இருந்தது. அதற்கு யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால் என்ன சொன்னார்? இந்த நாட்டை பற்றி சொன்னார். நீ உங்களை பற்றி புரியறதுக்காக சொன்னார். வேறு யாருக்கும் அப்பொழுது அது விளங்கவில்லை. அப்படி மற்றவர்களுக்கு விளங்காததை விளங்க வைக்கும்படி சொல்கின்றவனை ரிஷி என்கிறது வேதம். அப்படிப்பட்டவன் ஒரு ரிஷி. அவன் தனக்காக வாழவில்லை, ஏதோ ஒரு ஒளி அவனை சொல்லி இந்த உண்மையை மக்களுக்கு சொல்லு என்று கூறுகிறது. அதனால் இசையில், கலையில், கவியில், அந்த குழந்தைகளுடைய மழலை மொழியில் இறைவன் உண்டு. தெய்வம் எங்கேன்னு கேட்டியே, உன்னை சுற்றி எல்லாம் தெய்வத்தை நான் வச்சிருக்கேனே. அந்த மழலையினுடைய மழையில் மழலை மொழியில் கேட்கும் பொழுதெல்லாம் அந்த தெய்வத்தை நீ தரிசனம் பண்ணலாமே. அப்படி கூட அரசியலில் சொல்வார்கள், ஏழையில் சிரிப்பில் இறைவனை காண்போம், இறைவனே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களை கூட அப்படின்னு சொன்னாங்கன்னா, இறைவனை காணுவதற்கு பலவிதமான வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளெல்லாம் ஒரே, அது ஏன் ஒரு கோவிலில் போய் நம்ம வணங்குறோம்? அது அந்த இடத்துல அதற்கான சாநித்தியத்தை, அந்த சந்நிதியை உருவாக்கி, அந்த சந்நிதியில் தொடர்ந்து அதை தூய்மையாக வைத்து தொடர்ந்து அங்கே ஆராதனை உணர்வை கொண்டு வந்தால் அந்த இடத்தில் நிற்கும் பொழுதே நம் மனம் அங்கே அப்படியே அடிபணியும். அந்த இடத்திலே இறை தத்துவத்தை நாம் தியானம் செய்வதற்கு சுலபமாக இருக்கும் என்பதன் காரணமாக அப்படி கோயில்களை வைத்தார்கள். அதற்கு தான் அவர் சொன்னார், இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு, இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு, தெய்வம் ஏற்கும் உனது தொண்டு. ஒரு நல்ல பணியாளன் இருக்கிறான், சிப்பந்தி இருக்கிறான், அவனுடைய நல்ல பணி இருக்கே, அங்கே தெய்வீகம் இருக்கிறது. எல்லா இடத்துலேயும் தெய்வீகம், கடமை உணர்விலே தெய்வீகம் இருக்கிறது. அதனால் சொன்னான், நன்றி நிறைந்தவர் எங்கே தெய்வம் அங்கே, நன்மை புரிந்தவர் எங்கே தெய்வம் அங்கே, பழமை நினைந்தவர் எங்கே தெய்வம் அங்கே, பாசம் மலர்ந்தவர் எங்கே தெய்வம் அங்கே அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் நம் மனித குலத்தில் இருக்கக்கூடிய சிறந்த குணங்களிலெல்லாம் தெய்வம் இருக்கிறது என்று புரிந்து அவர்களோடு நாம் இணைந்து வாழ்ந்தால் அந்த தெய்வம் இங்கே இங்கே என்று நம்மிடம் காட்டும் என்று kannadasan தெய்வ தரிசனம் செய்து வைத்து வைத்திருக்கிறார் இந்த பாடலின் வாயிலாக.